இன்றைய இளைஞர்களின் அதிகபட்ச குறிக்கோளாக இருப்பது யாதெனில் இந்த நாட்டை விட்டு விலகிச் செல்வது, எப்படியாவது வெளிநாடு போய்விட வேண்டும். தன் தாய்நாட்டில் வாழ்வதையே சிக்கலாகவும் சாபமாகவும் கருதும் ஒரு இளைஞன் எவ்வாறு அந்நாட்டில் உள்ள சமூகத்திற்குரிய பிரச்சனையை இனம் காண்பான் என்பது முதல் கேள்வியாகும். மேலும் எமது எதிர்த்தரப்புவாதி ஒரு விடயத்தை கூறி சென்றிருந்தார். காதல் தோல்வியால் கவிதைகள் எழுதுகிறார்களாம். அதற்கு உதாரணமாக அவள் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதமிட்டு சாப்பிட வேணாம். இப்படியான கவிதையை எழுதுவதன் மூலம் அவர் என்ன சமூக சீர்திருத்தத்தை செய்தார் என்பதை அவர் சொல்ல வேண்டும். அப்படி இல்லையில் அவருடைய அணியினர் கூற வேண்டும்.
தர்சனா என்னக்கா, அவள் பாதம் பட்ட இடத்துல சாதம் சாப்பிட்றா லஞ்சிட்டும் தேவையில்லை, வாழலையும் தேவையில்லை, பீங்கானும் தேவையில்லை, கோப்பையும் தேவையில்லை.
மேலும் எமது நாட்டில் இருந்து கல்வி கற்ற இளைஞர்கள் அப்புறப்படுத்தப்பட்டுக் கொண்டு இருப்பதால் பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு இலவச கல்வி வழங்கும் போது நாம் செலவழித்த பணமும் அத்தனை வருடங்கள் அவர்கள் கற்ற கல்வியும் அங்கு கேள்விக்குட்படுத்தப்படுகிறது. எனவே எமது எதிர்த்தரப்பு அணியினர் இன்னொரு விடயத்தையும் கூறியிருந்தார். வேலை தாராங்க இல்லை, வேலை இல்லை, உங்களுக்கு இலவசமா படிக்கவும் தந்து இலவச உயர்கல்வியும் தந்து இந்த ஐயா வேலைன்னு உங்களோட கையிலேயே கொண்டு தாரேன்டா நாங்க ஏன் உங்களை கஷ்டப்பட்டு படிக்கணும்? அதுதான் ஏஐ இருக்கு. நாங்க சொல்றது அவ்வளத்தையும் ப்ரோக்ராம் பண்ணிவிட்டா அதே செய்ய போறோம். அதுக்கு நாங்க ஏன் மனித வளம் என்று இளைஞர்களை தேடி வர வேண்டும்? எனவே அடுத்த முக்கியமான ஒரு விடயம், இந்த சமூகம் இந்த இளைஞர்கள் இவ்வாறான ஒரு மந்த நிலையில் இருப்பதைத்தான் அதிகம் விரும்புகிறது என்பது சமூகத்தில் நிகழ்ந்து வரும் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியாகும். அதாவது இந்த சமூகம் பற்றிய பெரிய பெரிய புரிதலே இல்லாமல் ஒரு இருட்டை சூழ தன்னைத்தானே மாயமான ஒரு இடத்தில் தங்களை அடைத்துக் கொண்டு தான் இன்பமாக இருக்கின்றேன் என்று நினைத்துக் கொண்டு தன்னை ஒதுக்கிக் கொண்டிருக்கும் இளைஞர்கள் சிந்திக்க தெரியாதவர்களாக உருமாற்றப்பட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள் சமூகத்தில் இருக்கும் ஒரு சில அதிகார வர்க்கங்களாலும் பண முதலைகளாலும் என்பது எம் தரப்பு வாதமாகும். மேலும் இந்நிலையை அன்றே கூறிவிட்டார் பாரதி, கண்ணில்லா குழந்தைகள் போல பிறர் காட்டிய வழியில் செல்வர் என்று. இவ்வாறு இளைஞர்களை இருட்டினுள் இழுக்கும் சூழ்ச்சிகளை நிகழ்ந்து கொண்டிருக்கும் வேளை அதை இருந்து உயிர் தழுவதற்காக ஆவது உங்களுக்கு புரிதல் வர வேண்டும் என்பது நம் தரப்பு வாதம்.
நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இப்ப இந்த விவாதத்துக்கும் இரண்டு அணியினர் இருக்கிறார்கள். ஒன்று, இளைஞர்கள் மத்தியில் சமூக பிரச்சனையை கையாளுவதற்கான போதிய புரிதல் உண்டு என்ற அணி. எந்த அணி? இந்த பக்கம் இருக்காங்க. இவங்களுக்கு போதிய அளவு புரிதல் உண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அணியினர். என்னுடைய வலப்பக்கம் இருக்கிற அணிக்கு இளைஞர்கள் மத்தியில் சமூக பிரச்சனையை கையாளுவதற்கு போதிய அளவு புரிதல் உண்டு இல்லை, இல்லை போதாது அப்படி என்று பேச இரண்டு அணியினரும் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய பார்வையாளர்கள் மைசூர் மகாராஜா ஃபுட்பால் மேட்ச் நடத்துனதை பார்க்க போற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படின்னா மைசூர் மகாராஜா ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போயிட்டு கடைசியா மந்திரியை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, விளையாடின 11 பேருக்கும் ஒரு ஆளுக்கு 10 10 போட வேண்டி கூட்டணி சொல்லியிருக்காரு. மந்திரி கேட்டிருக்காரு, ஏன் மகாராஜா இப்படி சொல்றீங்க? இல்ல ஒரு கோளுக்காண்டி இப்படி அடிமுடி போடுறாங்க, நம்மள நாட்டுல இப்படியான பிரச்சனை இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, நல்லா எல்லாரும் விளையாடணும், ஒரு நாளுக்கு 10 10 ஃபுட்பால் வேண்டி கூடாதுன்னு சொல்லிங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்கிற பார்வையாளர்கள், எங்களுடைய இளைஞர் யுவதிகள், எங்களுடைய வாதிகள் பிரதிவாதிகள் கருத்துக்களை சொல்கிற போது கொஞ்சம் சுவாரஸ்யமா நான் செஞ்சு அவங்களை ஊக்கப்படுத்தி கொஞ்சம் கைதட்டலை கொடுத்து எங்களுடைய வாதிகளை பிரதிவாதிகளை ஊக்கப்படுத்தி கொண்டா இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் 10 ஒரு 20 கூடி 30 கூடி இன்னும் பேச்சுக்கள் கூட வந்து நல்லா பேசிக் கொண்டிருப்பாங்க. இந்த பஸ்ஸுல இருந்தே கொண்டு வந்து பஸ்ஸுக்குள்ள ஜாலியா கலாம் குலாமா அப்படியே காய்ச்சி காய்ச்சி வந்து இங்க வந்தோடனே இனி அதிதிகளை கண்டோடனே பெருந்தகைகளை கண்டோடனே அப்படி பேசலாமா இல்லை, அது ஒரு புரிதல். அப்படி கொண்டு வந்து குடும்ப பிரச்சனை, சமூக பிரச்சனை, கடைசியில காதல் பிரச்சனையை கொண்டு வந்து இப்ப அரசியல் பிரச்சனையில மாற்றங்களையும் கொண்டு வந்து அரகல போராட்டம் வந்து கொண்டு வந்தார். உண்மையில ஜனாதிபதி மாளிகைக்குள்ள மூத்தாக்கள் போட்டோவோ செல்வியெல்லாம் எடுத்து மட்டும் இல்லாம புளியல் நீச்ச குளத்துல குளிச்சு செல்வியும் கூட எடுத்து கொண்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய மாற்றங்கள், அரசியலையே மாற்றி எங்களது நாட்டின் அரசியலை மாற்றின கூட இளைஞர்கள் கையில தான் இருந்திருக்கிறது சொல்லியிருக்கிற எங்களுடைய தனுஷன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனா அப்படி ஒரு புரிதல் இருக்குதான் என்று அவங்க சொன்னாங்க. இளைஞர்கள் மத்தியில் அப்படி ஒரு புரிதலை காணல, அது குறைவா தான் இருக்குன்னு சொல்றதுக்கு எங்களுடைய 4 பிரதிவாதிகள் இருக்காங்க. இதுல யாரு பேசுற? தர்ஷன் பாலகிருஷ்ணன் தர்சனா வந்து பேச போறாங்க. இளைஞர்கள் மத்தியில் சமூக பிரச்சனையை கையாளுவதற்கான புரிதல் போதாது இல்லை சொல்றாங்க. வாங்க
தமிழ் அன்னையை முன்னிறுத்தி அவையில் உள்ள அனைவருக்கும் எனது தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எனது தலைப்பிற்குள் நுழைகின்றேன். இளைஞர்கள் மத்தியில் சமூக பிரச்சனைகளை கையாளுதல் தொடர்பான போதிய புரிதல் இல்லை என்பது எம் தரப்பு வாதமாகும். ஆம், வாழ்க்கையில் கல்வி எனும் ஆயுதத்தை கையில் எடுத்து அதிகாரம் எனும் எல்லைக்கு சென்று பொருளாதாரத்தில் பெரியவர்களாகி குடும்பத்தையும் சமூகத்தையும் நாட்டையும் செம்மைப்படுத்தும் அத்துணை ஆளுமைகளையும் வளர்த்துக் கொள்ளும் ஒரு பருவம் அதில் இருக்கும் இன்றைய இளைஞர்கள் பசியின்றி, தூக்கமின்றி, சுற்றுச்சூழல் தொடர்பே இன்றி, மொத்தத்தில் சித்தத்தை இழந்து இணையதளத்தை அடிமைகளாய் இருக்கின்றார்கள். தன் வாழ்க்கை தொடர்பான புரிதலே இல்லாத இந்த இளைஞன் எவ்வாறு சமூகத்தை இனங்கண்டு
தரிசனா எப்படி என்றால் இப்படின்னு சொல்லலாம். போனொன்று எடுக்கணும், போனுலதான் எல்லாம் பார்க்கணும், போனொன்று எடுக்கணும், போனுலதான் எல்லாம் பார்க்கணும், கையளவு உலகமே கைக்குள்ளதான் நடக்குமே, கையளவு உலகமே கைக்குள்ளதான் நடக்குமே, காண்பதெல்லாம் அறிதல்லோ காணத்தான் துடிக்கிறதல்லோ, காண்பதெல்லாம் அறிதல்லோ காணத்தான் துடிக்கிறதல்லோ, பேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு ஐயையோ ஐயம்மோ, பேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு ஐயையோ ஐயம்மோ, நெக்காட்டு போடணும் மிட் நைட்டு முழிக்கணும், நெக்காட்டு போடணும் மிட் நைட்டு முழிக்கணும், வாட்ஸ்அப்பு சூப்பரு பேஸ்புக்கு சூப்பரு, இப்படித்தான் கொஞ்சம் தரிசனம்.
நடுவர் அவர்களே, உலகம் கைக்குள் அடங்கியது என்றீர்கள். ஆனால் அந்த அலைபேசிக்குள் நாங்கள் அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் நமது வாதமாகும்.
உண்மை உண்மை உண்மை.
எனவே அதாவது இந்த சமூகத்தை இப்படியான தன்னிலை மறந்து இருப்பவர்கள் சமூகத்தை இனம் கண்டு அதில் உள்ள பிரச்சனைகளை கையாண்டு அதற்குரிய புரிதலை கொண்டு வந்து அதற்குரிய தீர்வுகளையும் தருகின்றார்கள் என்பது போல் பேசிவிட்டு சென்றிருந்தார் நமது எதிர்த்தரப்பு தோழர். இன்றைய இளைஞர்களின் அபார கண்டுபிடிப்புகளில் ஒன்று என்னவென்றால், தனக்கு சூழ ஒரு மாய உலகத்தை உருவாக்கி கொண்டு அதனுள்ளே வாழ்வது. அதுதான் இந்த சமூக வலைத்தள ஊடகங்கள். இன்று 90 வயது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் என் இனிய பாட்டிக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள், நீ நீடூடி வாழ்க என்று கூறி அந்த கண் இல்லாத காது கேட்காத அந்த பாட்டிக்கு, இத்தனைக்கு அந்த பாட்டி முகநூலே இல்லை, அவருக்கு அங்கு கொண்டே விஷ் போடுறீங்க.
தரிசனா பழைய ஈயம் பித்தளைக்கு பெருச்சம்பளம்.
சரி.
இப்படி நடந்து கொண்டிருக்கிற இந்த இளைஞர்கள் எவ்வாறு, இது மட்டும் இல்லை, வீட்டில இருந்து வீட்டில படுத்திருந்து கொண்டே எத்தனையோ சுற்றுலா போயிட்டு வந்துருவாங்க. ஜன்னல் ஓரத்தின் பயணமும் ஒரு குவளை தேநீரும் என்று தன் ஜன்னலை திறந்து கூட பார்க்காமல் படுக்கை அறையில் படுத்துக் கொண்டிருக்கும் நீங்கள் எவ்வாறு ஒரு சமூகத்தின் பிரச்சனையை இனங்கண்டு அதற்குரிய புரிதலை தருவீர்கள் என்பது நம் தரப்பு.
வீட்டுல அம்மா அப்பாவை கொண்டாடுறார்கள், வணங்காதாக்கள் பேஸ்புக்கில் அம்மா அப்பாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் போடுறது. அப்படித்தான் இப்ப புதுசு புதுசா எல்லாம் நடக்குது. தரிசனா சொல்லுங்க.
இப்படி சகிச்சு கொண்டு போறதால தான் நடுவர் அவர்களே இந்த நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் இவை அனைத்தையும் விட முக்கியமான ஒரு விடயம், வாழ்வின் வசந்த காலம் என்று எடுத்துரைக்கப்படும் இளமை பருவத்தை டிப்ரெஷன் என்ற ஒரு வார்த்தைக்குள் முழு வாழ்க்கையையும் அடக்கி விடுகின்றார்கள். போன் ஆஃப் ஆனா டிப்ரெஷன், ஒரு மணி நேரம் ஒரு இடத்துல இருந்து படிச்சா டிப்ரெஷன், 2 நாள் வேலை செஞ்சா டிப்ரெஷன், 2 நாள் லீவு தந்துட்டு 3ஆம் நாள் வேலைக்கு வாண்டா அதை விட பெரிய டிப்ரெஷன், காதல் இல்லைன்றாலும் டிப்ரெஷன், காதல் ஒரே டைம்ல செட் ஆகும் போது நிறைய செட் ஆகிருந்தா டிப்ரெஷன், இல்லாம இருக்கணும் டிப்ரெஷன், அது பிரிஞ்சு போகுதுன்னு டிப்ரெஷன். ஏன் டிப்ரெஷன் ஆகிறோம் என்று தெரியாமலேயே டிப்ரெஷன் ஆகிக்கொண்டு இருக்கிற
ஆக பயம் என்றால் பயம்.
ஒவ்வொரு சாதாரண மன உணர்ச்சிகளை கூட கையாள தெரியாமல் ஒரு வார்த்தைகளினுள் அடக்கப்பட்டு இதைவிட அவலமான நிலை தாங்கள் மன அழுத்தத்தில் இருக்கின்றோம் என்பதை மிகவும் பகிரங்கமாக பெருமையாக I am in depression mood என்று வலைத்தளங்களில் பெருமையுடன் பதிவு செய்து கொண்டிருக்கும் புரிதலற்ற இளைஞர்களால் எவ்வாறு சமூக பிரச்சனைகளை கையாள முடியும்? இன்றைய இளைஞர்களின் அதிகபட்ச குறிக்கோளாக இருப்பது யாதெனில் இந்த நாட்டை விட்டு விலகிச் செல்வது, எப்படியாவது வெளிநாடு போய்விட வேண்டும். தன் தாய் நாட்டில் வாழ்வதையே சிக்கலாகவும் சாபமாகவும் கருதும் ஒரு இளைஞன் எவ்வாறு அந்நாட்டில் உள்ள சமூகத்திற்குரிய பிரச்சனையை இனம் காண்பான் என்பது முதல் கேள்வியாகும். மேலும் எமது எதிர்த்தரப்புவாதி ஒரு விடயத்தை கூறி சென்றிருந்தார். காதல் தோல்வியால் கவிதைகள் எழுதுகிறார்களாம். அதற்கு உதாரணமாக அவள் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதமிட்டு சாப்பிட வேணாம். இப்படியான கவிதையை எழுதுவதன் மூலம் அவர் என்ன சமூக சீர்திருத்தத்தை செய்தார் என்பதை அவர் சொல்ல வேண்டும். அப்படி இல்லையில் அவருடைய அணியினர் கூற வேண்டும்.
தரிசனா என்னடா, அவள் பாதம் பட்ட இடத்துல சாதம் சாப்பிட்றா லஞ்சிட்டும் தேவையில்லை, பாடலையும் தேவையில்லை, பீங்கானும் தேவையில்லை, கோப்பையும் தேவையில்லை.
மேலும் எமது நாட்டில் இருந்து கல்வி கற்ற இளைஞர்கள் அப்புறப்படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதால் பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு இலவச கல்வி வழங்கும் போது நாம் செலவழித்த பணமும் அத்தனை வருடங்கள் அவர்கள் கற்ற கல்வியும் அங்கு கேள்விக்குட்படுத்தப்படுகிறது. எனவே எமது எதிர்த்தரப்பு அணியினர் இன்னொரு விடயத்தையும் கூறியிருந்தார், வேலை தாராங்க இல்லை, வேலை இல்லை, உங்களுக்கு இலவசமா படிக்கவும் தந்து இலவச உயர்கல்வியும் தந்து இந்த ஐயா வேலைன்னு உங்களோட கையிலேயே கொண்டு தாரேன்டா நாங்க ஏன் உங்களை கஷ்டப்பட்டு படிக்கணும்? அதுதான் ஏஐ இருக்கு, நாங்க சொல்றது அவ்வளத்தையும் ப்ரோக்ராம் பண்ணிவிட்டா அதே செய்ய போறோம். அதுக்கு நாங்க ஏன் மனித வளம் என்று இளைஞர்களை தேடி வர வேண்டும்? எனவே அடுத்த முக்கியமான ஒரு விடயம், இந்த சமூகம் இந்த இளைஞர்கள் இவ்வாறான ஒரு மந்த நிலையில் இருப்பதைத்தான் அதிகம் விரும்புகிறது என்பது சமூகத்தில் நிகழ்ந்து வரும் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியாகும். அதாவது இந்த சமூகம் பற்றிய பெரிய பெரிய புரிதலே இல்லாமல் ஒரு இருட்டை சூழ தன்னைத்தானே மாயமான ஒரு இடத்தில் தங்களை அடைத்துக் கொண்டு தான் இன்பமாக இருக்கின்றேன் என்று நினைத்துக் கொண்டு தன்னை ஒதுக்கிக் கொண்டிருக்கும் இளைஞர்கள் சிந்திக்க தெரியாதவர்களாக உருமாற்றப்பட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள் சமூகத்தில் இருக்கும் ஒரு சில அதிகார வர்க்கங்களாலும் பண முதலைகளாலும் என்பது எம் தரப்பு வாதமாகும். மேலும் இந்நிலையை அன்றே கூறிவிட்டார் பாரதி, கண்ணில்லா குழந்தைகள் போல பிறர் காட்டிய வழியில் செல்வர் என்று. இவ்வாறு இளைஞர்களை இருட்டினுள் இழுக்கும் சூழ்ச்சிகளை நிகழ்ந்து கொண்டிருக்கும் வேளை அதை இறந்து உயிர் தழுவதற்காக ஆவது உங்களுக்கு புரிதல் வர வேண்டும் என்பது நம் தரப்பு வாதம். ஆகவே எமது வாதம் யாதெனில், மிகவும் பெருமதியான பொன்னான இந்த காலத்தில் முன்னேற்ற பாதையை வகுத்து செதுக்கிக் கொள்ளும் காலகட்டத்தில் இப்படி தன்னிலை மறந்து சிந்தனையற்றவர்களாக தன்னைத்தானே ஒதுக்கிக் கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு சமூகம் தொடர்பான புரிதல் இல்லை என்பதால். எனவே எமது தாழ்ந்த விண்ணப்பம், இளைஞர்கள் சமூக பிரச்சனைகளை கையாள்வதற்காக முன்னேறாவிட்டாலும் பரவாயில்லை, தன்னை வளர்த்துக் கொள்ள சரி முன்னேற வேண்டும் என்பதற்காக விழித்தெழ வேண்டும் என்று விண்ணப்பித்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அருமை அருமை.